மல்லு கட்டி நின்னாங்க ஸ்ரீலங்கா, நாங்கள் ஜெயிக்கவே மாட்டோம். நான்
தோக்கிறதுக்கான இருக்கிற எல்லா வழியும் யூஸ் பண்ணி தோக்கிறது வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. கடைசியில் எண்டு ஓவரில் வந்து ரிங்கு சிங்லாம் வந்து போடுறாரு.
மன்மோகன் சிங் போட்டாலே தோத்துருப்பானுங்கன்னு நினைக்கிறேன், அந்த ரேஞ்சுக்கு அவர்.
ஜெயசூர்யா பார்க்கறதுக்கே பாவமாயிடுச்சுங்க. ஏன்னா பவர் பிளேயில் அட்டாக்கிங் கேம் ஆடுறதே அவர் தான் கொண்டு வந்தார். பட் அவர் கோச்சிங்கில் அவரோட டீமே வந்து இப்போது
வணக்கம். 3 T20 முடிஞ்சிருச்சு. மனோஜ், என்ன இதை எதிர்பார்த்தது? இது ஒரு டெம்ப்ளேட்டா இது 3-3-0 மல்லு கட்டி நின்னாங்க ஸ்ரீலங்கா, நாங்கள் ஜெயிக்கவே மாட்டோம். நான் கையில் இருக்கிற மேட்சை அப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் சொன்னாங்க ஈஸியாக வின் பண்ணுற மேட்ச்சு அப்படின்னு. எப்படி என்னதான் பண்ணானுங்க நேற்று?
தெரில, அது வேணும்னே தோக்கணும்னு தோத்தா கூட இந்த மாதிரி தோக்க முடியாதுங்க. ஏன்னா இதுதான் வந்து தோக்கிறதுக்கான இருக்கிற எல்லா வழியும் யூஸ் பண்ணி தோக்கிறது வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஏன்னா ஈஸியாக வின் பண்ண வேண்டிய மேட்ச் அவங்க 138 தான் டார்கெட்டு. நல்லா சேஸ் பண்ணிட்டு வந்தாங்கல்ல. லைக் நடுவில் அந்த குஷால் பெரேரா அவுட் ஆகிற வரைக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒன் சைடாக போயிட்டு இருந்துச்சு. இந்தியாவுக்கு ஹோப்பே இல்லை. கடைசியில் எண்டு ஓவரில் வந்து ரிங்கு சிங்லாம் வந்து போடுறாரு. அவங்களே விளாட்டா அமிச்சாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா
ஆமாம் ஆமாம், அவங்களே அதான். அதாவது விஜய் சேதுபதி சூதுகவத்தில் சொல்லுவார்ல, 5 திருடுற எப்படி திருடணும்னு கிளாஸ் எடுக்கிற ஸ்ரீலங்கா கிட்ட கையில் இருக்கிற மேட்சை எப்படி தோக்கணும்ன்ட்டு. ஒன்று வந்து ரன் ரேட்டு கம்மி, அடுத்தது போடுற போலர் யாரானா ரிங்கு சிங்கு, சூரியகுமார்.
ரிங்கு சூரியகுமார்.
மன்மோகன் சிங் போட்டாலே தோத்துருப்பானுங்கன்னு நினைக்கிறேன், அந்த ரேஞ்சுக்கு அவர் நேற்று ஆடினானுங்க. மூணாவது அவங்க ஊர் பிச்சு வேறு, அந்த சைடு ஜெயசூர்யா வேறு. இன்னொன்று நாலாவது குசால் பெரேரா மாதிரி ஒரு செட்டான பேட்ஸ்மேன் வேற உள்ள இருந்தார், அது 46 ரன் அடிச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களும் கையில் இருந்தும் அந்த மேட்ச் அப்படி தோக்குறாங்கன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு எப்படின்னே தெரியல.
தெரில, அவங்களுமே வந்து நினச்சிருக்க மாட்டாங்க தோத்துருவோன்னு. அது ஆக்சுவலாக சூப்பர் ஓவர், கடைசியில் சூப்பர் ஓவர் வரைக்கும் ஆச்சும் வந்ததேன்ற சந்தோஷம் தான் பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் ஓவரில் 6 ரன்னு தேவையா, 6 ரன்னு தேவை. அதில் ஃபஸ்ட்டு 3 பால் டாட் வேறு, டாட் வச்சு அதுக்கப்புறம் அந்த புது பேட்ஸ்மேன் ஒருத்தர் வந்து அடித்து கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம், அந்த லெஃப்ட் ஹேண்டர் அதுவும் வந்து அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரைட் ஹேண்டராக இருந்தால் சூரியகுமார் ஏதாவது பண்ணியிருப்பாரு.
ஸோ
லெஃப்ட் ஹேண்டர்னால அப்படியே அக்ராஸில் அடித்து கொண்டு போயிட்டாங்க. பட் இந்த இது பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஏதோ வந்து கோச் வர்சஸ் கோச்சுன்ற மாதிரியே காமிச்சாங்க. கம்பீர், ஜெயசூர்யா.
ஜெயசூர்யா பார்க்கறதுக்கே பாவமாயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம அவரை பார்த்துருக்கோம் 90ஸ்ல அவர் என்ன அடி அடிப்பார். அந்த பவர் பிளேயில் அட்டாக்கிங் கேம் ஆடுறதே அவர் தான் கொண்டு வந்தார். பட் அவர் கோச்சிங்கில் அவரோட டீமே வந்து இப்போது இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு நிலைமை தான். பட் என்ன பண்ணுறது, வட்டம் தான்
தளபதி சொல்கிற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம்டா. ஜெயசூர்யாவை பார்த்து பயந்த நம்ம ஜெயசூர்யா பயந்ததையும் நம்ம பார்க்குற நிலைமைக்கு ஆகிப்போச்சு.
சரியா. அவர் அந்த சூப்பர் ஓவர் போகும்போதெல்லாம் அவர் மூஞ்சே மாறிச்சுங்க பாவம்.
ஆமாம், எப்படா டேய், நான்லாம் முதல்ல வாயில போன மேட்சை மீண்டு கொண்டு வந்திருக்கேன்டா, நீங்க என்னடா பண்ணிருக்கீங்க அப்படின்னு.
லைக் என்னடா நீ எப்படி இதுக்கு மேல உங்களுக்கு நான் என்னதான்டா பண்றது? கையில இருக்கிறத தூக்கி குடுத்துட்டாங்க பாவம். நான்லாம் சூப்பர் ஓவர்லாம் சூப்பர் ஓவர்ல ஏதாவது அவங்க வின் பண்ணுவாங்கன்னு கூட நான் நம்பினேன். ஆனா சூப்பர் ஓவர்லயும் ஃபர்ஸ்ட் பாலே குடிச்சிட்டானுங்க. 3 ரன்னு தான், அதுல ஒரு வைடு வேற. ஸோ
ஆமா, அதுவும் வந்து சூப்பர் ஓவர் கண்டெயின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒரு 2 பாலாவது என்ன, ஃபர்ஸ்ட் பாலே ஒரு மிஸ்ஃபீல்டு.
மிஸ்ஃபீல்டு. அதாவது தோக்கணும்னு வேணும்னே தோக்கணும்னு தோத்தா கூட இந்த மாதிரி தோக்க முடியாதுங்க.
ஆமா, நான் அனில் கும்ப்ளே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், இந்த கபில் தேவ் வந்து இந்த அந்த 2 விக்கெட் எடுத்தா வந்து அவர் ரிச்சர்ட் ஹேட்லியை வந்து பீட் பண்ணிட்டு போயிடுவாருன்னு. அவர் அப்போ அந்த டெல்லி டெஸ்ட்ல போடுற மாதிரியே வைடு வைடாக போட்டாராம். அப்போ ஒரு பேட்ஸ்மேன் இழுத்து அடிச்சு அவுட் இன்சைட் எட்ஜில் போல்டாராம். அந்த மாதிரி எப்படியாவது இதை நினைச்சா கூட பண்ண முடியாத விஷயத்த நேற்று பண்ணாங்க. ஒரு I think இந்த மேட்சை பற்றி என்ன அனலைசஸ்லாம் பண்ண தேவையில்ல, சுத்தமாக ஸ்ரீலங்காவுக்கு ஒன்றுமே நேற்று ஒர்க் அவுட் ஆகலை.
எப்படிலாம் தோக்கணும்னு அனலைஸ் பண்ணா வேணா இதை பார்த்து கத்துக்கலாம்.
அதான் சொல்லிட்டோம்ல, தோக்கறதுக்கு என்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் ஸ்ரீலங்கா கிட்ட ஒரு கோச்சிங் புக் எடுத்துன்னு போய் கொடுத்தாங்கன்னா இந்த T20 ஃபைனலாக வந்து இந்த T20 சீரீஸில் என்னென்ன பாசிட்டிவ்ஸ்ன்னு நினைக்கிறீங்க?
பாசிட்டிவ்ஸ்னா ஆஃப்கோர்ஸ் கம்பீர் அவரோட ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் அஸ் கோச் ஒரு வின்னோட ஆரம்பிச்சிருக்காரு அது. அப்புறம் சூரியகுமார் யாதவ், நம்ம பேசிட்டு இருந்தோம் ஹார்திக் பாண்டியாவுக்கு கேப்டன்சி கொடுத்துருக்கலான்னு. பட் சூரியகுமார் யாதவ் கடைசியில் அவரும் நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த போலிங்லாம் கேப்டன்சியை வந்து கொஞ்சம் ஓவர் டூ பண்ணி போலிங்லாம் எடுத்துக்கிறாரோன்ற ஃபீல் இருக்கு.
ஆமாம், போலர்ஸே கேப்டனாக இருந்தாலும் போலிங் போட மாட்டாங்க.
ஏன்னா
ஏன்னா அவங்க வந்து சில டைம் அண்டர் போல் பண்ணுவாங்க, ஓவர் போல் பண்ணுவாங்க. ஸோ வக்கார் யூனிஸ்லாம் அவர் கேப்டனாக இருக்கும்போது வரவே மாட்டார் டெத்தில். வக்கார் யூனிஸ் தான் டெத்து போலர்னால அவர் டெத்துக்கே வரமாட்டார். ஸோ அந்த ரேஞ்சுக்கு. ஆனால் சூரியகுமார் யாதவ் நேற்று வந்து அது விளையாட்டுத்தனமாக தான் ரிங்கு சிங்கை இது பண்ணும்போது அந்த ஆவேசம் பகத் பாசில் மாதிரி ஆயிட்டார் நம்ம gautam gambhir. ரிங்கு சிங் கிட்ட பால் கொடுத்தோன்னே மூஞ்ச முறைப்பா வச்சாரு. 2 விக்கெட் விழுந்தோடனே gautam gambhir சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ
இல்லை மேபி ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டருக்காக கூட கொடுத்துருப்பாங்க. லைக் ஏன்னா ஏன்னா ஆல்ரெடி கலீல் அகமதுக்கு ஒரு ஓவர் இருந்துச்சு, சிராஜ் அவருக்கும். நீங்கள் வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம டெத் ஓவர்ஸில் தான் கொஞ்சம் எல்லாம் நிறைய மேட்ச், பாகிஸ்தான் கூட ஒரு மேட்ச் கம்பேக் வந்தோம். ஃபைனலே வந்து 5 ஓவர் 20 30 ரன் 29 ரன் இருக்கும்போது பும்ரா, பாண்டியா, ஹர்ஷதீப் அந்த குவாலிட்டியில் இருந்துட்டு இப்போ வந்து சூரியகுமாரும் ரிங்குவும் டெத்து போலர்
அதான் வந்து வின்னிங் is a ஹேபிட்னுவாங்க. அந்த மாதிரி டெத் ஓவரில் வின் பண்ணுறது நம்மளுக்கு ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. அது எந்த போலர் வேணா போடுங்க, ரிங்கு சிங்கை போடுங்க, இல்லை சூரியகுமார் யாதவ் போடுங்க.
உங்களுக்கெல்லாம் நாங்க
அதான் ஒருத்தர் திடீர்னு ஒருத்தர் இப்போ டிவி பார்த்துட்டு இவர் எஸ்ஜே சூர்யா தானே அப்படின்னாரு. டேய், அது எஸ்ஜே சூர்யா இல்லடா, சனத் ஜெயசூர்யா, அதான் எஸ்ஜே சூர்யான்னா. டேய், அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து பேசிட்டு போனாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த சீரீஸ் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி 3-0 தான். ஏதாவது ஒரு மேட்ச் கம்பேக் கொடுப்பாங்க ஸ்ரீலங்கா, இல்லைன்னா எப்படியாவது ஓசியில் ஜெயிப்பாங்க. ஓசியில் எப்படி தோக்கலான்னு வேணா அவங்க கற்றுக்கிட்டாங்களே தவிர I think இந்த சீரீஸில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸை ட்ரை பண்ணாங்க. ஊரே புகழ்ந்துக்கிட்டு இருந்த சஞ்சு சாம்சன் வந்து ஒன்றும் பெருசாக இதில் ஷைன் பண்ணல. I think positive பார்த்தீங்கன்னா ரியான் பராக் அவர் வந்து போலிங் வந்து நல்லா போடாரு.
அவர் போலிங்குமே வந்து லெக் ஸ்பின் ஆஃப் ஸ்பின் ரெண்டுமே போடுறாரு. ஏன்னா அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட அவ்வளோ போலிங்லாம் யூஸ் பண்ணல. ஸோ இப்போ சஞ்சு சாம்சனுக்கு காமிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், அடுத்த சீசனில் ஒழுங்கா எனக்கு போலிங் கொடுத்துரு அப்படின்னு ஐபிஎல்ல கேட்பாருன்னு நினைக்கிறேன். பேட்டிங்குமே அவர் நல்லா அது எதிர்பார்த்தது தான். பட் போலிங்கில் அவர் போட்டு விக்கெட் எடுத்தது வந்து கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு.
ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால், கில்லு, சஞ்சு சாம்சன் வந்து திருப்பி ஒரு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சோஷியல் மீடியா கொந்தளிச்சிரும். ரியான் பராக் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பாசிட்டிவ். சிவம் தூபே எப்படி ஆட போகிறாங்கன்னு தெரில. அவரும் வந்து ஒரே ஒன் டே ஸ்குவாடில் இருக்கார்ல, அவர் இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அதில் அவர் ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஸோ மற்றபடி போலர்ஸ் எல்லாமே நல்லா போட்டாங்க. வாஷிங்டன் சுந்தர் ஏதோ வந்து இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவரை வந்து நம்ம சுனில் நாராயணன் மாதிரி ட்ரெயின் பண்ணுறாரு அப்படி gautam gambhir அப்படின்னாங்க. ஸோ வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவரும் நேற்று சூப்பர் ஓவரை நல்லா போட்டார்.
நான் ஆக்சுவலாக யார் சிராஜ் யாருன்னா போடுவாங்கன்னு நினச்சேன் சூப்பர் ஓவரில். பட் ஸ்பின்னரே கொடுத்துறான்.
இல்லை, அது ஒரு விஷயம் சூரியகுமார் யாதவ் பாராட்டணும். ஏன்னா வந்து அவர் வந்து ஃபுல்லாக இந்த கண்டிஷன்ஸ்க்கு இந்த போலர் செட் ஆக மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டு கலீல் அகமது, ஏன்னா நம்ம இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த அஸ்வினுக்கு dhoni கொடுத்தாரு அந்த லாஸ்ட் ஓவர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு அப்புறம் இந்த ஃபைனல் ஓவரை வந்து ஸ்பின்னர்ஸ் கிட்ட கொடுக்குற அந்த பழக்கமே நம்ம கிட்ட கிடையாதுன்ற மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா ஒரு காலத்துல சச்சின்லாம் வந்து லாஸ்ட் ஓவர் போட்டு டிஃபெண்ட் பண்ணுவார்.
ஸோ சச்சின்லாம் போடுவார். அது இப்போ அந்த ரிஸ்கே எடுக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட தான் பும்ரான்னு ஒருத்தர் இருக்காரு, அதனால அதை விட்டாங்க.
ஆமாம்,
ஸோ பட் இருந்தாலும் இந்த இதில் ஸோ ஒரு பெரிய கப்பை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இதில் சூரியகுமார் எல்லா பாசிட்டிவ்ஸும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்தது ஒன் டே சீரீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீம் என்ன புது விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துருவோம்.
thank you.